அதிபர் ட்ரம்ப் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார், இந்த திட்டம் மூலமா வர்ற ஒவ்வொரு டாலரும் நேரா அமெரிக்க கருவூலத்துக்கு போகும்னு. அதாவது பில்லியன் கணக்குல பணம் நாட்டுக்குள்ள வரும். அதை வச்சு நம்ம உள்கட்டமைப்பை மேம்படுத்தலாம், கல்விக்கு செலவழிக்கலாம். இது முதல் நன்மை. ரெண்டாவது, நம்மளோட டாப் யூனிவர்சிட்டிகள்ல படிக்கிற வெளிநாட்டு மாணவர்களை அவங்க படிப்பு முடிஞ்சதும் இங்கேயே வேலைக்கு வச்சுக்க முடியலன்னு பெரிய பெரிய டெக் கம்பெனிகள் வருஷக்கணக்கா புகார் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திட்டம் அந்த பிரச்சனைக்கு ஒரு நேரடி தீர்வு. சீனா, இந்தியா, பிரான்ஸ் மாதிரி நாடுகள்ல இருந்து வர்ற புத்திசாலி பட்டதாரிகளை நாம இழக்க வேண்டியதில்லை. சொல்லப்போனா இது ஒன்றும் நம்ம புதுசா கண்டுபிடிக்கிற விஷயம் இல்ல. இங்கிலாந்து, கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி பல நாடுகள்ல இதே மாதிரி கோல்டன் விசா திட்டங்கள் வெற்றிகரமா நடந்துட்டு இருக்கு. இந்த குளோபல் டேலண்ட் போட்டியில நம்ம பின்தங்கிடக்கூடாது. கடைசியா, இது ஏற்கனவே இருக்கிற EB-5 visa திட்டத்தோட ஒரு அப்டேட். அந்த பழைய திட்டத்துல நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. தாமதம், சில நேரங்கள்ல ஊழல் புகார்கள் கூட வந்துச்சு. இந்த கோல்டு கார்டு திட்டம் அந்த சிக்கல்களை எல்லாம் தவிர்த்து ஒரு சுத்தமான வேகமான பாதையை உருவாக்குது. வர்த்தக செயலர் ஹாவர்ட் லெட்னிக் சொல்ற மாதிரி, அதிக வருமானம் ஈட்டக்கூடிய, நாட்டுக்கு அதிக வரி செலுத்தக்கூடிய சிறந்த மனிதர்களை இது கொண்டு வரும். சும்மா பணம் கட்டினா மட்டும் போதாது, $15,000 கட்டி முழுமையான பின்னணி சோதனைக்கு பிறகுதான் அனுமதி கிடைக்கும். சோ இது ஒரு பாதுகாப்பான, பொருளாதார ரீதியா நாட்டுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு ஏற்பாடு.